ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இரத்த சாட்சிகளை குறித்து 7 காரியங்களை நாம் தியானிப்போம். இரத்த சாட்சிகளின் மரணம் ஒரு முடிவு இல்லை, அது கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தேன் என்று இவ்வுலகிற்கான குரல். அவர்கள் இறந்த நாள் அது தேவனுடைய ஆலயம் பிறந்த நாளாக இருக்கின்றது. அவர்கள் கீழே விழவில்லை, நிலத்தில் விதைக்கப்பட்டார்கள். இரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் வீணாகாது. ஒவ்வொரு சொட்டும் ஒரு புதிய விசுவாசியை எழும்பச் செய்யக்கூடியதாக இருந்தது. மூன்றாவதாக, அவர்களுக்குள் பற்றி எரியும் தேவ அன்பு மரணத்திற்கு கூட பயப்படாது இருந்தது. அவர்கள் பயத்துடன் பேசவில்லை, அவர்கள் வேதனையுடன் அழவில்லை, அவர்கள் அன்புடன் வீரத்துடன் நின்றார்கள். அன்பு ஒன்றே அவர்களின் ஆயுதமாக இருந்தது. நான்காவதாக, அவர்கள் சத்தமிட்டு சொன்னது, என்னை கொன்று போடலாம், ஆனால் என் விசுவாசத்தை ஒருவரும் கொன்று போட முடியாது. இதுவே ஒரு இரத்த சாட்சியின் வீரமாக இருக்கின்றது. ஐந்தாவதாக, உலகம் அவர்களை பயமுறுத்தியது. அவர்கள் உயிரை கெடுக்கும் மனிதனை விட உயிரை கெடுக்கும் மரணத்தை தாண்டி அனைத்தையும் கடந்தவர் தேவன் எங்களோடு கூட இருக்கின்றார், அவர்களோடு கூட இருந்தார் என்று அவர்கள் அரைக்கூவல் விட்டு சொன்னார்கள். ஆறாவது, இரத்த சாட்சியின் அந்த இரத்தம் தேவாலயத்தின் புனித எண்ணெய் நம்மை தூய்மைப்படுத்துகின்றது, வலிமைப்படுத்துகின்றது, ஆவியில் விழித்தெழச் செய்கின்றது, பயத்தை நம்மை விட்டு தூர விரட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஏழாவதாக, நமக்கும் இதே அழைப்பை தான் ஆண்டவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே நாம் சிலுவையை நோக்கி பார்க்கின்ற நாம் ஒவ்வொருவரும் அஞ்சாமல் இருக்க முயற்சி செய்வோம். நம் தினசரி வாழ்க்கையே ஒரு இரத்த சாட்சிதான். சிறு தியாகம், சிறிய கஷ்டம், சிறு குற்றத்தை தாங்கிக் கொள்ளுதல், இவையெல்லாம் ஆவியில் ஒரு சிறிய சாட்சியாக நம்மை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது.
எனவே நாம் இந்த கடைசி நாட்களுக்குள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். துன்புறுகின்ற திருச்சபையோடு கூட நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, துன்பத்தை கண்டும் வேதனையை கண்டும் மருளாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் பலனடைந்து அவருடைய சிலுவையை நோக்கி பார்த்து சிலுவையை சுமந்தவர்களாக இயேசுவின் பின்னே செல்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இரத்த சாட்சிகளின் தைரியத்தினால் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த ஆழமான நம்பிக்கையினால் உமது ஆவியானவர் எங்களுக்குள் பற்றி எரிய செய்வீராக. அக்கினி பிழம்பாக எங்களை நீர் மாற்றுவீராக. சிலுவையை சுமந்து உமது சாட்சியாக வாழ ஒரு இரத்த சாட்சியின் வீரமுள்ள இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.